மோசடிகளுள் இது புதுவகை என்றாலும் தனி ரகம் போல. தங்களது my V3 Ads நிறுவனத்திற்கு எதிராக ஒரே ஒரு புகார் போலீசில் பதிவான நிலையில் ஆந்திரா, கர்நாடகா என எல்லை கடந்த வாடிக்கையாளர்களால் ஸ்தம்பித்து போய்விட்டது கோவை மாநகரம். இந்த நிறுவனத்தில் இணைவதற்கு குறைந்தபட்சம் ரூபாய் 360 முதல் அதிகபட்சமாக 1,21,000 வரை பல்வேறு திட்டங்களை வைத்திருக்கிறார்கள். முதலீடு செய்யும் பணத்திற்கு ஏற்ப ஆயுர்வேத கேப்சூல்கள், அழகு சாதன பொருட்கள் வழங்கப்படுவதாகவும், புதிய நபர்களை இணைத்து விடுபவர்களுக்கு தனியாக வெகுமதி வழங்கப்படுவதாகவும் அறிவித்திருக்கிறார்கள். இந்த நிறுவனத்தில் இணைந்து நாளொன்றுக்கு 2 மணி நேரம் முதல் விளம்பரங்களை பார்ப்பதன் மூலம் தினசரி ரூபாய் 5 தொடங்கி 1800 வரை சம்பாதிக்கலாம் என்றும் அந்த நிறுவனத்தின் சார்பில் விளம்பரப்படுத்தப்பட்டிருக்கிறது. மல்டி லெவல் மார்க்கெட்டிங் பாணியில் மோசடியான முறையில் முதலீடை பெறுவதாக கூறி முறைப்படுத்தப்படாத முதலீட்டு தடுப்புச் சட்டத்தின் கீழ் my V3 Ads நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாமகவை சேர்ந்த அசோக் ஸ்ரீநிதி என்பவர் கோவை மாநகர குற்றப்பிரிவில் கொடுத்த புகாருக்குத்தான் இந்த எதிர்வினை. இதற்கு பின்னால் இனிமேல் எவனாவது my V3 Ads பெயரை தவறாக நினைத்தாலே கொலை நடுங்கும் அளவுக்கு கூட்டம் சேர வேண்டும் என்று வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். 10,000 பேர் கூடிய அந்த கூட்டத்திற்கு மத்தியில் திறந்தவெளி காரில் கம்பீரமாக நின்றபடி அரசியல்வாதியைப் போலவே கையசைத்து பந்தா காட்டியிருக்கிறார் my V3 Ads நிறுவன உரிமையாளர் சத்யானந்த். முன் அனுமதியின்றி பொதுமக்களுக்கு இடையூறாக கூட்டத்தை கூட்டினார் என்று my V3 Ads நிறுவனத்திற்கு எதிராக உள்ளூர் VAO புகார் அளித்திருக்கும் நிலையில் மேலும் ஒரு வழக்கு கூடியிருக்கிறது அந்த நிறுவனத்திற்கு. அவர்களே வடிவமைத்திருக்கும் ஆப்பை தரவிறக்கம் செய்துதான் பயன்படுத்த முடியும். அவர்கள் தினமும் பதிவிடும் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்தாக வேண்டும். அதுவும் குறைந்தது ஒரு நிமிடத்திற்கு 2 முறையாவது அந்த ஆப்பில் பார்வையாளரின் விரல் பட்டால்தான் அடுத்த நிலைக்கு நகரும் என்ற விதத்தில் வடிவமைத்திருக்கிறார்கள். வீடியோவை பார்த்தால் காசு என்று சைடு வருமானத்திற்கு ஆசைப்படும் இளைஞர்களை குறிவைத்து தொடங்கப்பட்ட இந்நிறுவனம் இன்று சில்வர், கோல்டு, டைமண்ட், கிரவுன் என பல்வேறு படிநிலைகளில் உறுப்பினர் கட்டணமாகவும் 1 லட்சம் வரை வசூலிப்பது. மல்டி லெவல் மார்க்கெட்டிங் பாணியில் ஆயுர்வேத பொருட்கள் மற்றும் வீட்டு உபயோக பொருட்களின் விற்பனை வரையில் விரிவான அளவில் வாடிக்கையாளர்களிடமிருந்து பணத்தை வசூலித்திருக்கிறது.
அவர்களிடையே தனது பொருட்களையும் சந்தைப்படுத்தியிருக்கிறது. தும்பை விட்டு வாலை பிடிக்கும் கதையாக பல மோசடி கதைகளை கண்ட தமிழகத்தில் இது போன்ற புதுசு புதுசா கிளம்பி வரும் நிறுவனங்களை கண்டறிந்து தொடக்கத்திலேயே முறைப்படி பதிவு செய்திருக்கிறார்களா, அரசின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டுதான் தொழில் செய்கிறார்களா என்பதையெல்லாம் கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டியது யார் பொறுப்பு என்ற கேள்வியை முன்னிறுத்தியிருக்கிறது இந்த விவகாரம்.